தொடர்ந்து திவாகர் அவர் பல சர்ச்சைகளில், அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க கிட்டையும் சரி, வீட்டுக்குள்ளே புதுசாக வரவங்க கிட்டையும் சரி, நான் வந்து சிவாஜி மாதிரி நடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி சிக்கிடுறாரு. அதே போல தான் இன்னைக்கும் ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள தகுதி தராதரம் இப்படியெல்லாம் பேசி Vijay Sethupathi அவர்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்ட திவாகர் அவரு நடிக்கிறேன்னு சொல்லி எதையாச்சும் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருப்பாருல்ல, அதே போலதான் இப்ப வீட்டுக்கு சிறப்பு விருந்தினரா வந்திருக்க பாடகர் மனோ அவரையும் அதிர்ச்சியாக்கி இருக்காரு. வாட்டர் மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே பெருமையா பேசிட்டு இருக்கிற திவாகர் அவரு ரீல்ஸ் எல்லாம் போட்டு மக்கள் மத்தியில பிரபலமானாலும் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள அவர் பண்ற விஷயங்கள் மக்களுக்கு கோவத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில தான் பிக்பாஸ் நிகழ்ச்சியில 9வது சீசனுக்கு செலக்ட் ஆகி இப்ப வீட்டுக்குள்ள விளையாடிக்கிட்டு இருக்க இவரோட ஒவ்வொரு நாள் சர்ச்சைகளும் வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த வகையில திவாகர் அவர் இந்த சீசனுக்கு வந்ததுல இருந்தே Vijay Sethupathi அவருக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணி அவரை மாத்த முயற்சி பண்ணாலும் நான் மாறவே மாட்டேன், இப்படிதான் இருப்பங்கிறதுல உறுதியா இருக்காரு திவாகரும். பள்ளி குழந்தை போல தலையை ஆட்டிக்கிட்டு அப்புறம் அவரோட போக்குக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்காரு. சமீபத்துல கூட தராதரம் தகுதி பத்தி பேசி ஒரு சில விஷயங்கள் வந்தது சுட்டி காட்டி கண்டிக்கவும் செஞ்சாரு. நீங்க ரீல்ஸ் பண்றதுக்காக இங்க வரலன்னு Vijay Sethupathi அவர் என்ன சொன்னாலுமே அதெல்லாம் காதுல வாங்கிக்காமையே திவாகர் அவர் இருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து ரீல்ஸ் செய்யறதுக்காக இங்க நீங்க வரலன்னு அவர் என்னதான் சொன்னாலுமே மறுபடியும் வர வீட்டுக்குள்ள வர கெஸ்ட் கிட்டையும் அவர் நடிச்சு காமிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில பாடகர் மனோ அவர் சிறப்பு விருந்தினரா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. அவரையும் விட்டு வைக்காம திவாகர் அவரு சார் நான் சிவாஜி மாதிரி நடிக்கிறேன்னு சொல்லி நீங்க வாசிங்க நான் நடிக்கிறேன்னு கொடூரமா வந்து நடிச்சு காண்பிச்சாரு. நல்லா நடிப்பாருன்னு எதிர்பார்த்திருந்த மனோ அவர் ஏதோ பார்க்க கூடாத ஒன்றை பார்த்த மாதிரி சாக்காய் இருக்காரு. ரியாக்ஷன் கொடுத்தாரு. நல்லா நடிக்கிறீங்க அப்படின்னு ஃபார்மாலிட்டிக்கு சொல்லி அமைதியா இருந்துகிட்டாரு. இந்த வீடியோ இப்ப அதிகமா வைரல் ஆயிட்டு இருக்கு. திவாகர் அவர் வந்து அவர் பண்ற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுதான் பண்றாரு. இப்படியெல்லாம் நம்ம பண்ணா நம்ம ட்ரெண்ட் ஆகும், இந்த விஷயங்கள் வந்து யாருக்குமே பிடிக்கிறது இல்ல, நாம இப்படி பண்ணணும்னா அதை அதிகமா பேசுவாங்க, ட்ரெண்ட் ஆக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அவர் பண்றாருங்கிறத எல்லாருமே புரிஞ்சுக்க முடியுது. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவர் இதை பத்தி என்ன சொல்ல போறாரு, நடந்த விஷயங்களை பத்தி என்ன விளக்கம் கொடுக்க போறாருன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் பிக்பாஸ் வீடு இருக்கு. இந்த வாரம் வந்து போட்டியாளர்கள்ல யாரு வந்து வெளியேற போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ ஏற்கனவே கெமி அவங்க வெளியில வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில அந்த விஷயங்கள் எதுவும் நடக்கல. ஸோ இந்த வாரம் எவிக்ட் யார் ஆக போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் பிக்பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.